வருகிற MAY 12 CHITHRA POURNAMI பூஜை ஸ்பெஷலாக நடக்க போகுது. காலையில் மாலையில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அபிஷேகங்கள், ஆராதனைகள், சிவ வாத்தியங்கள்லாம் நடக்க போகுது. அது என்னென்ன டைமில் நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சீரடி பாபாவுக்கும் இவருக்கும் நட்பு ஏற்பட்டதுனால இங்கே வந்து எப்படின்னு சொன்னால், என்னுடைய சமாதிக்கு வலதுபுறமாக நீங்கள் வந்துருங்க அப்படின்னோடனே ரெண்டு பேருடைய உடன்படிக்கை பிரகாரம் சுவாமி வந்து
ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிண்டியில் இருக்கிற சத்யானந்தர் சித்தர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கேன். இது சென்னையில் கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இந்த டெம்பிள் இருக்குங்க. சாய்பாபா டெம்பிள்னு போர்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தான் வந்து இந்த டெம்பிள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அமைதியாக ரம்மியமான சூழ்நிலையோடு அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், நம்மளை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் காத்துட்ருக்காரு. Hi, hello. So இதுதான் அந்த டெம்பிள் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சாய்பாபா டெம்பிள் தான் இங்கே ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கும். ஷிரடி சாய்பாபா டெம்பிள். இது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா டெம்பிள்ஸ் உள்ளே இருக்குது. விநாயகர் டெம்பிள் இருக்குது, அப்புறம் நாகாத்தம்மன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஷிரடி டெம்பிள், இதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி பி சித்தர் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்குது. வாசலில் ரமண மகரிஷி மற்றும் சேஷாத்ரி சுவாமிகள் இவங்க ரெண்டு பேருமே திருவண்ணாமலையில் சமாதியானவங்க. அவங்களோட படங்கள் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோவிலை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கே சுற்றி நிறையா மரங்கள்லாம் இருக்குது. நிறையா கோழி கூட்டங்கள்லாம் அழகாக இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மரங்கள்லாம் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே ஒரு மரத்தை காமிக்கிறேன், இது என்ன மரம்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த மரத்தில் வந்து நிறைய பழம்லாம் இருக்குது பாருங்கள். திருவோடுங்க, இந்த திருவோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரம் தான் இது.
இது நிறைய இடத்துல இந்த மாதிரி மரம்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சித்தர் வந்து பாம்பு உருவத்தில் இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பப்போ வந்து இங்கே பாம்பு கண்ணில் தென்படும் அப்படின்னும் சொல்கிறாங்க. கொஞ்சம் நான் பார்த்து பயந்து தான் நடந்துட்டுருக்கேன். அண்ட் இதுதான் வந்து அந்த கோவிலுங்க. வருகிற மே 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கோவிலில் நடைபெற போகுது. காலையிலும் மாலையிலும் அபிஷேகங்கள், ஆராதனைகள், சிவ வாத்தியங்கள்லாம் நடக்க போகுது. அன்னதானம் கூட நடக்க போகுது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு மார்னிங் வந்து என்ன ஸ்பெஷல் பூஜை?
மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு வந்து சக்கரை பொங்கல், கேசரி இதெல்லாம் வந்து விசேஷமாக ஃபஸ்ட்டு பூஜை தான். ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பூஜை சாமிக்கு தான். அதுக்கு அடுத்து வந்து ஃபுல்லாக வந்து அபிஷேகம், பஞ்சாமிர்தம் எல்லா அபிஷேகம் பண்ணுவோம். பால் பஞ்சாமிர்தம், தேன்லேருந்து இளநீ எல்லா அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஆரத்தி காட்டிட்டு ஃபுல்லாக அன்னதானம் நடக்கும். அப்போ சிவவாத்தியத்தோடு இருக்கும். கைலாய வாத்தியம் காட்டும்போது இங்கே பவர்ஃபுல்லாக இருக்கும். வைப்ரேஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பக்த கோடிகளுக்கு எல்லாருமே வந்து உணர்ந்து அப்படியே பரவசத்தில் இருப்பாங்க. அப்படியே அந்த அந்த அதனுடைய இது வந்து அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அது ஒரு அது சொல்கிறத விட அனுபவித்து பார்க்குறது ஒரு பேரானந்தம். அதோடு எல்லோரும் அன்னதானம் பண்ணி எல்லாம் குடும்பமாக எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருந்து சாமியோடைய அருள் பெற்று எல்லோரும் ஒரு மிகப்பெரிய சிறப்போடு போவாங்க. அந்த ஆனந்தத்தை பார்க்குறதுக்கு தான் வந்து கொடுப்பனை வேணும்.
இப்போ ஈவினிங் என்ன ஸ்பெஷல் பூஜை நடக்கும்?
ஈவினிங் வந்து ஆராதனை காட்டும் போகும்போது சுவாமிக்கு பிரிஞ்சு ஸ்வீட்ஸு எல்லாமே கொடுப்போம். இதில் முக்கியமாக என்னென்னு சொன்னாக்கா அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து லட்டு பிரசாதம் கொடுப்போம். ஏன்னு சொன்னால் சாமி வந்து சாமி இங்கே நவதுண்ட யோகத்தில் இருக்கும் போகும்போது எல்லா பக்த கோடிகள் வந்து நிற்கும் போகும்போது இங்கே வந்து எப்படின்னு சொன்னாக்கா இந்த கோழி எச்சத்தோடு வந்து மண்ணோடு பிடிச்சி கோல்டாகி கொடுப்பார் எல்லாருக்கும், பெரியவங்களுக்கு எல்லாருக்கும்.
ம். ஆ.
அது சின்ன பசங்களுக்கெல்லாம் லட்டாக கொடுப்பார், லட்டாக்கிடுவார்.
ஓ! சரி.
அந்த மண்ணை அந்த எச்சத்தோடு வந்து லட்டாக்கி கொடுப்பாரு. அதனால் வர்ற எல்லாருக்கும் வந்து லட்டு பிரசாதமும் சேர்த்து கொடுப்போம்.
சாயந்தரமும் வந்து சிவவாத்தியம் இருக்கு.
சாயந்தரம் சிவவாத்தியம். அதை மக்கள் வந்து பரவசத்தோடு வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாமியும் பேரானந்தத்தில் இருப்பார். கேட்குற வரம் தானாக கிடைக்கும். ஏன்னா அது அந்த மாதிரி எவ்வளோ பேர் அனுபவிக்கிறாங்க. அனுபவித்து பேரானந்தம் பட்டவங்க நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிடும். அன்னைக்கு தேதிக்கு வந்து நீங்கள் எல்லோரும் மக்கள் எல்லோரும் வாங்க, சாமியோடைய அருளை பெற்றுங்க. இங்கே வந்து உண்டியலோ தட்டில் காசு வாங்குற பழக்கமோ டொனேஷனோ கிடையாது.
அதனால் வந்து இங்கே சும்மா வந்து சாமியை கையெடுத்து கும்பிட்டு அன்பை மட்டும் காணிக்கையாக்கிட்டு போகணும். உங்களுக்கு எல்லாம் நலம் கிடைக்கும்.
இங்கே நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
அது நடந்திருக்குன்னு இல்லை, கண்கூடாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அதாவது எப்படின்னு சொன்னாக்கா, குழந்தை இல்லைன்ட்டு டாக்டர் கைவிட்டு வந்தவங்க நிறைய பேருக்கு குழந்தை வந்துருக்குது. எல்லாம் இன்றைக்கி குழந்தைங்க பேர் வைக்கிறதுலேருந்து 2-3 வயசு 4 வயசு வந்து இங்கே பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க எவ்வளோ பேர். கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறவங்க இங்கே வந்து சரியாயிருக்கு. பிஸ்னஸில் நிறைய லாஸ் ஆனவங்க இங்கே வந்து ஒரு வாரத்தில் எல்லாம் நல்லா சரியாயிருக்கு. இங்கே சொல்கிறத விட நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு வர டிவோட்டிஸ் கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க எல்லாம். இங்கே எல்லாருக்கும் வந்து ஒருத்தர் கூட யார் வந்து ஃபெயிலியர் ஆனவங்க இங்கே ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாம் வர்றவங்க எல்லாருமே வந்து பரவாயில்ல எனக்கு சாமி செஞ்சுட்டாங்க அப்படின்வாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, சாமின்றதை விட வந்து ஒரு அப்பனாக நினச்சிக்கோங்க, ஒரு தாத்தாவாக நினச்சிக்கோங்க, அவர்கிட்ட கேளுங்க கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சி சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. அதனால் எல்லோரும் வந்து இங்கே வந்து கோயில் விசேஷன்றதை விட ஒரு குடும்ப விசேஷம் மாதிரி தான் இங்கே நடக்கும்.
ஸ்ரீ சத்யானந்தர் சுவாமிகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
அவர் பேர் வந்து ஸ்ரீ சத்யானந்த சித்தர்னு, அவருடைய பேர் சத்யானந்த சித்தர் சுவாமிகள்னு தான் பேர். அவருக்கு பட்ட பேர் வந்து பகவான் ஹோலிபி சுவாமிகள்னு வச்சுருக்கிறாங்க. வெள்ளைக்காரன் வந்து எப்படின்னு சொன்னாக்கா, ஹோலிபின் மிகப்பெரிய ஞானின்னு பட்டம் கொடுத்தான். நம்ம சாமி வந்து, சாமியுடைய கதை என்னன்னு சொன்னாக்கா, சாமி வந்து ஃபஸ்ட்டு வந்து சிதம்பரத்தில் சில வருஷங்கள் இருந்திருக்காரு. அதுக்கடுத்து திருவண்ணாமலையில் இருந்திருக்காரு. எப்படி ரமண மகரிஷி, சேஷாத்திரி மகரிஷி எல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னாடி வந்து சத்யானந்த சுவாமிகள் வந்து அங்கே இருந்தவங்க, திருவண்ணாமலையில் இருந்தவர். அதுக்கப்புறம் வந்து இங்கே கிண்டிக்கு வந்தவர். இங்கே வந்து கிண்டியில் வில்வ மரமும் கொற்களிக்க மரமும் தோப்பாக இருக்கும். இதெல்லாம் புதருங்களாக இருக்கிறதுனால வந்து சுவாமிகள் வந்து இங்கே இருக்கும்போது சாமி வந்து அஷ்டமாசித்தி நவதண்ட யோகம்லாம் பண்ணுவாங்க. அப்போ உடம்பு 9 பார்ட்டாக பிரிஞ்சிருக்கும். வந்து எல்லோரும் வந்து கூடும்போது சாமி எங்கே இருக்கிறீங்கன்னு போது அப்போ உடம்பு எல்லாம் ஒன்று சேரும். அப்படி சேரும்போது தான் சாமிக்கு வந்து நிறைய பேர் சாப்பாடு கொடுத்துருக்கவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு சாமிக்கு வந்து இந்த இடம் வந்து அப்படி இந்த இடம் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த இடம் வந்து மொத்தம் 7 ஏக்கரு எல்லாம் வந்து லோகநாத முதலியார். சுவாமிகள் வந்து இங்கே ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது, அதாவது எங்களுக்கு சொன்ன விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது 1904 ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்து அந்த கோழி எச்சத்தோட மண்ணோட அள்ளி கோல்டாக்கி கொடுப்பார் எல்லாருக்கும். அதில் பண்ணும்போது தான் வெள்ளைக்காரனுக்கும் இவருக்கும் இடையில தொடர்பு ஏற்பட்டது. இவர் என்ன மிராக்கல் பண்ணுறா அப்படியா என்ன பண்ணுறாருன்னு அப்படி ஒரு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி. அதனால் அது சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதனால் அவர் பண்ணும் போகும்போது கடைசியில் என்னென்னா, கடைசியில் வெள்ளைக்காரனும் வந்து சரண்டர் ஆகிட்டான்.
வந்து கடைசி வரைக்கும் சாமி வந்து பகவான் பகவான் சொல்லிட்டு சாமி கூட தான் இருந்திருக்கிறாங்க. சாமி வந்து இமயமலை போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பூனேல அக்கல்கோட் மகாராஜா ரெண்டு பேரும் வந்து அங்கே சில சித்து வேலைகள்லேருந்து எல்லாம் செய்யும் போகும்போது சீரடி பாபாவும் அங்கே வருவார். அங்கே வரும்போது சீரடி பாபாவுக்கும் இவருக்கும் நட்பு ஏற்பட்டதுனால இங்கே வந்து எப்படின்னு சொன்னால், என்னுடைய சமாதிக்கு வலதுபுறமாக நீங்கள் வந்துருங்க அப்படின்னோடனே ரெண்டு பேருடைய உடன்படிக்கை பிரகாரம் சுவாமி வந்து ரெண்டு பேரும் இணை பிரியாமல் இருக்கணுன்றதுக்காக ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒப்பந்த பிரகாரம் சுவாமி வந்து ரெண்டு பேரும் இணை பிரியாமல் இருக்கணுன்றதுக்காக ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒப்பந்த பிரகாரம் 1946 அந்த கோயில் கட்டினது. அப்போ வந்து சாமி சொல்லியிருக்காருன்றதுனால அது கட்டும்போது ஒரு பெரிய 1946 சீரடி பாபாவே வந்து சிலையை வந்து மூடி கையில் கொடுத்துட்டு போனார்.
அதாவது ஷீரடி பாபாவே.
சாமிகிட்ட கொடுத்து இங்கே கொடுத்துட்டு போன இது. அதுக்கப்புறம் புட்டபர்த்தி பாபா இருக்கார் இல்லையா, அவர் 19 வயசில் இங்கே வந்தவர்.
ஆமாம்,
அவர் வந்ததுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணது சீரடி பாபா.
தினம் தினம் வந்து பூஜைலாம் நடக்குமா?
டெய்லி பூஜை, மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளை பூஜை, ஈவினிங் பிரசாதம்லாம் கொடுப்போம்.
மார்னிங். ஸோ நாளைக்கு MAY 12 Chitra POURNAMI முன்னிட்டு கோழிபீ சித்தர் சுவாமிகள் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள், அன்னதானங்கள் நடக்க போகுது. கண்டிப்பாக வாங்க, கோழிபீ சித்தர் சுவாமி சத்யானந்தர் சித்தர் ஆலயத்துக்கு வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. கிண்டியில் தான் இருக்குது. கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் மிக அருகில் இருக்குது. சாய்பாபா டெம்பிள்னு ஃப்ரண்ட்டில் போட்டிருக்கோம். உள்ளே வந்தீங்கன்னா இந்த சித்தர் ஆலயத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஓகே, மீண்டும் சந்திக்கலாம். ஸ்டார் ஸ்டைல் தமிழ் சேனலோடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் என்னோட சேனலோட மெம்பராகவும் ஆகுங்க. மீண்டும் சந்திக்கலாம். This is Raji signing off. See you, take care. Bye bye. Bye குட்டி. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய.